இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். காத்திருத்தலும் செவி கொடுத்தலும். நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனம். என் வாசற்படியில் நித்தம் விழித்திருந்து என் கதவு நிலை அருகே காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான். நாம் அதிகாலையில் விழித்தெழுந்து தேவ சமூகத்தில் அவர் வாசற்படியில் காத்திருந்து அவர் வாயிலிருந்து வருகிற வார்த்தையாகிய வேத வசனங்களையும் வாக்குத்தத்தங்களையும் பெற்று தியானிக்க கடவோம். அப்பொழுது நாம் ஞானத்தினாலும் பலத்தினாலும் நிறைந்திருப்போம். இதோ ஜீவனையும் நன்மையும் மரணத்தையும் தீமையும் இன்று நமக்கு முன்பாக வைத்திருக்கிறார். நாம் எதை தெரிந்து கொள்ளப் போகின்றோம்? அவர் நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார். அவரையே நாம் தெரிந்து கொள்வோம். இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன். ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோட போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோட போஜனம் பண்ணுவான் என்று சொல்லுகிறவருடைய வார்த்தைகளை கவனிப்போம். நாம் அவருடைய வாசலின் கதவருகே நிற்பதற்கு முன்பாக அவரே நம்முடைய இதய வாசற்படியில் நின்று கதவை தட்டுகிறார், நம்மோடு பேச விரும்புகின்றார். அன்று சிறு பையனாகிய சாமுவேலிடம் தமது திட்டங்களை வெளிப்படுத்தினவர் அவருக்கு காத்திருக்கும் ஒவ்வொருவருக்கும் தமது திட்டத்தையும் சித்தத்தையும் வெளிப்படுத்துவார். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உமது வாசற்படியில் நாங்கள் நித்தமும் விழித்திருந்து காத்திருந்து உமக்கு செவி கொடுக்கும்படியாக நீர் எங்களை வழி நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.